தமிழகத்தின் சில முக்கியமான நிகழ்வுகளை விரைவுச் செய்திகளாக இனி பார்க்கலாம். சிவகங்கை அருகே உள்ள அரசனூர் கிராமத்தில் கடந்த வாரம் மாணவியை கேலி செய்ததாக இரு தரப்பினரிடையே மோதல் ஏற்பட்டது. மோதலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அரசு சார்பில் அனைத்து உதவிகளும் செய்யப்பட்ட நிலையில் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட மற்றொரு தரப்பினரின் மீதான வழக்கு இன்னும் திரும்ப பெறப்படவில்லை. இதையடுத்து வழக்கை திரும்ப பெற கோரியும் பாதிக்கப்பட்ட மாணவிக்கு இழப்பீடு வழங்க கோரியும் அரசனூரைச் சேர்ந்த மக்கள் சிவகங்கை அரண்மனை வாசல் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் வெள்ளிமலையில் இந்து தர்ம வித்யாபீடம் சார்பில் சமய வகுப்பு மாணவர் மாநாடு நடைபெற்றது. சமய வகுப்பு மாணவர்களின் ஊர்வலத்தோடு தொடங்கிய இந்த மாநாட்டுக்கு வெள்ளிமலை சுவாமி சைத்தன்யானந்தாஜி தலைமை தாங்கினார். மேகாலய ஆளுநர் சண்முகநாதன் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்று மாணவர்களுக்கு பட்டங்களையும் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகர்மன்றத்தின் கடைசி கூட்டம் இன்று நடைபெற்றது. அப்போது காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும், நிலுவையில் உள்ள ஊதியத்தை அளிக்க வேண்டும், பணிக்கொடை மற்றும் ஓய்வூதியத்தில் ஊழலை தடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பழனி நகராட்சி துப்புரவு பணியாளர்கள் அலுவலக வாசல் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோன்று கரூரில் இன்று நடைபெற்ற குறைதீர்ப்பு நாள் கூட்டத்தில் தோகைமலை அருகே உள்ள முத்துபாலகிரி கிராமத்தைச் சேர்ந்த பெண்கள் காலி குடங்களுடன் ஆட்சியரிடம் மனு அளிக்க வந்திருந்தனர். ஒரு வாரத்திற்கு மேலாக நீடிக்கும் குடிநீர் பற்றாக்குறையை போக்க வேண்டும் என்றும் போதிய நீர் ஆதாரம் இல்லாமல் கால்நடைகள் உள்ளிட்டவை தவித்து வருவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி ஐந்தாவது வார்டு பகுதியில் கடந்த ஒரு மாத காலமாக குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அலுவலகத்திற்கு உள்ளே அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட பெண்கள் கடும் வாக்குவாதத்திலும் ஈடுபட்டனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் தேன் சுடர் பெண்கள் இயக்கம் சார்பாக வளரிளம் பெண்களுக்கான பாதுகாப்பு குறித்த பேரணி நடைபெற்றது. ஆண்டிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் தொடங்கிய இந்த பேரணி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக வந்து ஆண்டிப்பட்டி முருகன் தியேட்டர் வரை நடைபெற்றது. இந்த பேரணியில் வளரிளம் பெண்கள் பாதுகாப்பு குறித்தும் குடும்ப வன்முறை தடுப்பு குறித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. நாமக்கல் மாவட்டம் மங்களபுரத்தில் இரண்டு மாதங்களுக்கு முன்பு காணாமல் போன தன் மக்களை மீட்டுத் தரக்கோரி பாதிக்கப்பட்ட பெற்றோர் நாமக்கல் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். தண்டா கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த பெரியசாமி மல்லிகா தம்பதியின் ஒரே மகளான சுகன்யா ஆயில்பட்டியில் உள்ள தனியார் மெட்ரிக் பள்ளியில் பத்தாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வீட்டில் இருந்த பள்ளிக்கு சென்ற சுகன்யா மாலை வீடு திரும்பவில்லை. காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் ஆட்சியரை சந்தித்து மனு அளித்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் அமைப்பு சாரா கட்டுமான தொழிலாளர்களுக்கு ஓய்வூதிய ஆணையை உடனடியாக வழங்கக் கோரி தொழிற்சங்க கூட்டமைப்பு சார்பில் நாமக்கல்லில் பாதிக்கப்பட்ட கட்டுமான தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாமக்கல் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட அவர்கள் ஓய்வூதிய ஆணை தரமறுக்கும் அலுவலர்களை கண்டித்து முழக்கங்களையும் அப்போது எழுப்பினர். தமிழகத்தில் உள்ள அரசு துறைகளில் பணிபுரியும் பெண்களுக்கு பேறு காலத்திற்காக ஒன்பது மாத கால ஊதியத்துடன் விடுமுறை வழங்கப்படும் என முதலமைச்சர் ஜெயலலிதா ஆணை பிறப்பித்தார். இந்நிலையில் கட்டுமான பணியில் ஈடுபடும் பெண் தொழிலாளர்களுக்கும் ஒன்பது மாத ஊதியத்துடன் விடுமுறை வழங்க ஆணை பிறப்பிக்க கோரி பெண் தொழிலாளர்கள் தலையில் கல்லையும் மண்ணையும் சுமந்தவாறு கோவை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.